கிரேட் டே குருநாதர் சமர்ப்பணம். இது வந்து இளையராஜாவோட சாரி இளையராஜா சாரோட வாய்ஸ்ல வந்த பாட்டு. இது நீங்கள் யூடியூப்பில் போய் கேட்டு பாருங்க, இன்னும் வேறு மாதிரி இருக்கும். இப்போதைக்கு என்கிட்ட கேட்டு பாருங்கள், சுமாராக இருக்கும். என்ன என்ன பண்ணுறது, குரு குரு தான், சிஷ்யன் சிஷ்யன் தான். அதனால் ஆத்தாடி பாவாட காத்தாட, காத்தாடி போல் நெஞ்சு கூத்தாட, காத்தாட நெஞ்சு கூத்தாட, குளிக்குது ரோசா நாத்து, ம்ஹும், ம்ஹும், தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து, ம்ஹும், ஏ குளிக்குது ரோசா நாத்து, ம்ஹும், ம்ஹும், தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து. ஆத்தாடி பாவாட காத்தாட, காத்தாடி போல் நெஞ்சு கூத்தாட, கூத்தாட கூத்தாட. அடிநாள் பார்த்து நான் வந்தேன் வீம்பாக, உன் பாவாட பூவில் நான் காம்பாக, காம்பாக வந்தேன் வீம்பாக. உன் வீட்டில் இந்நேரம் மாலில்லையே, ஓடாதே பெண்ணே நான் தேலில்லையே, அடி செவ்வாழையே. உன் வீட்டு செவ்வாழை என் கைகள் பட்டாலே குளிரெண்டு தள்ளாதோ வாமுல்லையே. ஆத்தாடி பாவாட காத்தாட, காத்தாடி போல் நெஞ்சு கூத்தாட, காத்தாட நெஞ்சு கூத்தாட, குளிக்குது ரோசா நாத்து, ம்ஹும், ம்ஹும், தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து, ம்ஹும், ஏ குளிக்குது ரோசா நாத்து, ம்ஹும், ம்ஹும், தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து. ஆத்தாடி பாவாட காத்தாட, காத்தாடி போல் நெஞ்சு கூத்தாட, கூத்தாட. மலர் மூடும் நிலை கொஞ்சம் விலகாதோ, அடிநாளெல்லாம் தவம் செய்தேன் நழுவாதோ, நழுவாதோ வந்து தழுவாதோ, நீ சொட்ட நின்றாலே ஜலதோஷந்தான், நீ இங்கு போடாதே பகல் வேஷந்தான், இளம் பூஞ்சோலையே.
உன் பூமேனி நான் பார்க்கும் கண்ணாடி ஆகாதோ, ஆனாலும் நீ ரொம்ப தாராளந்தான். ஆத்தாடி பாவாட காத்தாட, காத்தாடி போல் நெஞ்சு கூத்தாட, கூத்தாட நெஞ்சு கூத்தாட. குளிக்குது ரோசா நாத்து, ம்ஹும். தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து. ஏ குளிக்குது ரோசா நாத்து, ம்ஹும். ம்ஹும். தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து. ம்ஹும். ஆத்தாடி பாவாட காத்தாட, காத்தாடி போல் நெஞ்சு கூத்தாட, கூத்தாட கூத்தாட. குருநாத சமர்ப்பணம்.